அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. என்னுடைய ரெசிபி இன்றைக்கு வந்து தோசை இட்லி அரிசி இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்றதான் என்னுடைய ரெசிபி. வந்து இன்றைக்கி நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிறோம், ஹோட்டலில் வந்து நம்மளுக்கு அரிசி மாவு போட்டு இல்லாட்டி அரிசி போட்டு அரைச்சி தான் நம்மளுக்கு இட்லி தோசை செஞ்சு தராங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ஹோட்டலில் தர இட்லியும் தோசையும் அரிசி மாவு போட்டு செய்கிற இட்லி தோசை இல்லை. ஆனால் உளுந்து போடுவாங்க. அதுவும் நம்ம நினைக்கிற மாதிரி நம்மட போடுற ரெகுலராக நம்ம போடுற ஒரு கப்பு உளுந்துக்கு ரெண்டு கப்பு அரிசி இல்லாட்டி மூணு கப்பு அரிசி அப்படின்ற மாதிரிக்கெல்லாம் போட மாட்டாங்க. ஒரு கப்பு உளுந்துலேயே எத்தனையோ ஒரு கிலோ மாவு ரெண்டு கிலோ மாவு அப்படிலாம் அவங்க சேர்த்துக்கொள்வாங்க. அதுதான் நம்மளோட ஹோட்டலில் உள்ள ரெசிபி. இது வந்து இப்போ அரை கப்பு நான் உளுந்து போட்டுக்கிறேன். இதுலேயே மசாலா நிறைய தோசைகள் சுட்டெடுக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒரு இருபது இருபத்தஞ்சி பெரிய தோசைக்கிட்ட சுட்டெடுக்கலாம். சின்ன சின்ன தோசை சுடணும்னு சொன்னால் அது அதோட கூட சுட்டு எடுத்துடலாம். நான் இப்போ இட்லி தோசை தான் செய்ய போகிறேன். உளுந்தை முதல்ல அஞ்சு நிமிஷம் தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கழுவுங்க. கழுவிட்டு அதிலேயே வெந்தயத்தையும் ஒரு டீ கரண்டி போட்டு ஊற போட்டுருங்க. எட்டு ஹவர் ஊறினதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதிலேயே அரை கப் தேங்காயும் சேர்த்து அரைச்சி கொள்ளுங்க. நல்லா சாஃப்டாக அரைக்கணும். தேங்காயும் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா அரைக்கணும். அதே மிக்சி ஜாரில் தான் இப்போ நம்ம இருக்கிற மீதி சோறு இருக்குது பாருங்கள், அரை கப் சோறு. அந்த சோறையும் நம்ம உளுந்தை வடிச்சிட்டு வச்ச தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியையும் இதில் ஊற்றி அரைக்கணும். ஏன்னா அது வந்து நல்ல தண்ணி. ஏற்கனவே ஆல்ரெடி நான் அஞ்சு நிமிஷம் தண்ணியில் வச்சுட்டு கழுவி ஊற்றி விட்டேன். இது புது தண்ணி. அது எட்டு எட்டு ஹவர் ஊ ஊறி இருக்குது இது உளுந்தில். அதனால் இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு புளிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல தண்ணி வீசக்கூடாது, தேவைப்பட்ட அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் நாலு கப் மாவு சேர்க்க போகிறேன். எப்படின்னா மூணு கப்பு அவிச்ச மாவும் ஒரு கப்பு அவிக்காத மாவும் சேர்க்க போகிறேன். இப்போ நாலு கப் மாவு நான் இப்போ சேர்க்குறேன். இது வந்து கையாலையும் கலக்கலாம், கரண்டியாலையும் கலக்கலாம். நான் வந்து மிஷினால் கலக்க போகிறேன். அரை டீ கரண்டி வந்து ஈஸ்ட்டு போடுங்க. ஏன் ரொம்ப நேரம் கழித்து நம்ம ச சமைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னாலும் கூட அதை விட கம்மியாக கூட ஈஸ்ட்டு போட்டுடலாம். இது நான் செய்யும்போது நைட்டு பதினோரு மணி பத்து மணி ஆயிடுச்சு. அப்போ காலையில் ஆறு மணிக்கு எனக்கு இந்த மாவு தேவைப்படும். அதனால் நான் கொஞ்சம் அரை கரண்டி போட்டுட்டேன்.
பாருங்கள், மசாலா எவ்வளோ அழகாக இருக்குது, சாஃப்டாக வந்திருக்குது. மாவு நல்லா டிக்காக வந்திருக்கு. இதில் தோசையும் சுடலாம், இட்லியும் சுட செய்யலாம், ரெண்டும் செய்யலாம். இதில் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. கடுமையாக உப்பு போடக்கூடாது. நம்ம உப்பு போட்டால் டேஸ்ட் ரொம்ப மாறிடும். இன்னொரு தோசை ஒன்றை ஊற்றி சட்டியில் நல்லா தேய்ச்சி விட்டிக்கங்க எண்ணெயை. இந்த தோசை நம்ம சுடுறதுக்கு எண்ணெய் தேவையே இல்லை. எண்ணெய் இல்லாமல் கூட தோசை சுட்டுடலாம். ஒரு நாலு தோசை அஞ்சு தோசை சுட்டுட்டு போகும்போது இது இரும்பு சட்டின்றதுனால இதில் சாடையாக அடி பிடிக்கும். அப்போ நான் வந்து திரும்ப அந்த சின்ன தோசையை எடுத்து தேய்ச்சிக்குவேன். தேய்ச்சிட்டு திரும்ப சுட்டால் திரும்ப கரெக்டாக இருக்கும். அரிசி மாவுலேயும் கூட அரிசி மாவு போட்டு நம்ம செய்கிற தோசையிலையும் கூட தேங்காயை போட்டு அரைச்சிட்டோம்னு சொன்னால் அப்பையும் அது ஒட்டாது. இப்போ நம்ம நிறைய எண்ணெய் போட்டு செலவழிச்சி நெய் ஊற்றி சுடுறதெல்லாம் கூட எண்ணெய் தேவையில்லை, நம்மளுக்கு எண்ணெயே தேவையில்லை, எண்ணெய் எல்லாமே சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சோண்டு தேங்காயை போட்டு தோசை மாவில் சேர்த்துக்கொள்ளுங்க.
தோசை, இட்லி.
தேங்காய் அரைச்சி அப்போது உங்களுக்கு எண்ணெய் போட தேவையில்லை. நான் வந்து இப்போ நெய் போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து தோசை முருகலாக அரைக்கணும். எல்லோரும் சுட்டு வச்சுட்டு சேர்ந்து சாப்பிட மாட்டோம். ஒரு ஆளாக உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. அந்த சுட சுட சாப்பிடணுன்றதுக்காக எல்லாருக்கும் ஒரே டைமில் சுட சுட சாப்பாடு கொடுக்க முடியாது. தோசை முருகலான தோசையெல்லாம் கொடுக்க முடியாது. முருகலான தோசை ஒரு குறிப்பிட்ட ஒரு சில டைமுக்குள்ளே ஆறினதுக்கு பிறகு சவுத்து போயிடும். பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கீங்க, கண்டுபிடிச்சிக்கவே மாட்டீங்க. இது அரிசி மாவா இல்லை இது மைதா மாவில் தான் செஞ்சாங்களா, உண்மையாக இது மைதா மாவு தாண்டி யார் சொன்னாலும் கூட நம்ப மாட்டோம். ஏன்னா வாசனையும் அதே மாதிரி தான் இருக்கும். அதில் அந்த தேங்காய் போட்டதுனால அந்த உளுந்தும் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த வாசனை விளங்காது. அரிசி மாவு மாதிரி நல்ல வாசனையாக இருக்கும். அதையும் விட நல்ல வாசனையாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒரு சைடுக்கு நான் முருகலை வச்சு எடுத்திருக்கேன். இது முருகலான தோசை தான், சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இதில் மசாலா தோசை எல்லாமே செய்யலாம், ஆம்லெட் போடலாம், நல்லா இருக்குது. நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி ரெசிபி உங்களை ஒருத்தருக்கும் நான் போடலை. ஏன்னா எல்லாருக்குமே செய்ய தெரியும் தேங்காய் சட்னி அப்படின்றதுனால நான் போடலை. தோசையை மட்டும் நான் செஞ்சு காட்டிட்டு உங்களுக்கு இந்த ரெசிபியை, இந்த மாவு அரிசி இல்லாமல் எப்படி செய்கிறதுக்காகத்தான் நான் இந்த ரெசிபியை போட்டிருக்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.